சில பேர் பார்க்கலாம், நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நினைச்சேன்னா உன்னை என்ன வேணாலும் பண்ணுவேன். இந்த வார்த்தையை வந்து சொல்லும்போது மிகவும் பெருமையாக வேற சொல்லிக்கிறாங்க. அதாவது நான் யார் தெரியுமா அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு புரியுதா? அதனுடைய அர்த்தம் என்ன? நான் மனுஷனே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் அது அர்த்தம். நான் யார் தெரியுமா அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்குள்ளே இருக்கிற மிருகம் வெளியே வந்துடும் அப்படின்றது தான் அதனுடைய அர்த்தம். இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நான் நினைச்சேன்னா என்ன வேணாலும் பண்ணுவேன், அது இதை விட மோசமான அர்த்தம். நினைச்சதை எதை வேணாலும் செய்யறது மிருகம். நினைச்சும் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறவன் செயல்படுத்துறவன் தான் மனிதன். இப்போ புரியுதா வித்தியாசம்? நான் நினைச்சேன்னா உன்னை என்ன வேணாலும் பண்ணுவேன். அது நீ நினைச்ச என்ன, யார் நினைச்சாலும் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு சராசரி. இன்னும் சொல்ல போனா சராசரிக்கும் கீழே. இப்போ ஒரு மிருகம் என்ன பண்ணுது? தன்னை காப்பாத்திக்கிறோன்னு நினைக்கும் போது அது எதை வேணாலும் செய்யுது. இதை தான் நம்ம வந்து சொல்கிறோம், ஒரு சாதாரண ஒரு சாது மிரண்டால்னு சொல்கிறோம் இல்லையா? அது எவ்வளோ அமைதியாக இருக்கவங்க கூட கார்னர் பண்ணிட்டோம்னா, ஒரு எலியை எடுத்துக்கோங்க, ஒரு பூனையை எடுத்துக்கோங்க, கார்னர் பண்ணிங்கன்னா கடைசியாக ஃபைட் பண்ணும். நான் நினைச்சேன்னா எதை வேணாலும் செய்வேன் அப்படின்றது பாசிட்டிவாக சொல்லணும். நான் நினைச்சேன்னா உன்னை என்ன வேணாலும் பண்ணுவேன், இது மிருக குணம். ஒரு நாய் கூட தான் நினைச்சா எதை வேணாலும் செய்யும், ஒரு அனிமல் எதை வேணாலும் செய்யும். பட் மனுஷன் நினைச்சாலும் செய்யக்கூடாது. எனக்கு இதை அடையணும்னு தோணுது, ஆனால் என் மனசு என்ன சொல்லுது? இது உன்னுடைய பொருள் அல்ல, இதை நீ அடையக்கூடாது, இதை அடையும் முறை முறையற்றது, இந்த வழி சரியானதல்ல. இப்படி சொல்றதுக்கு பேர் தான் மனுஷன். ஏன்னா மனுஷன்ட்ட தான் மனசு இருக்கு. பட் ஆனால் மனிதன் என்ன சொல்றான்?
நான் நினைச்சேன்னா என்ன வேணாலும் செய்வேன். அதை வந்து மனுஷன் சொல்லக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியம். இதை சொல்லும்போது நாம் என்ன நினச்சிக்கிட்டு சொல்கிறோம் அப்படின்னம்னா, என்னமோ எனக்கு அதுக்காக தனி திறமை இருக்கிற மாதிரியும், அதுக்காக தனி தைரியம் இருக்கிற மாதிரியும், தனி தகுதி இருக்கிற மாதிரியும் நினச்சிக்கிட்டு வேற சொல்லிக்கிட்டு இருக்கிறான். எந்த ஒரு மனிதன் இந்த வார்த்தையை உபயோகப்படுத்துகிறானோ அதுக்கு என்ன அர்த்தம்னா, அவன் மனித லெவல்ல இருந்து மனித தகுதியை இழந்து மிருக லெவலுக்கு போயிட்டு இருக்கிறான்னு அர்த்தம். நான் நினைச்சா உன்னை கஷ்டப்படுத்தலாம், ஆனால் நான் கஷ்டப்படுத்தக்கூடாது, இதுதான் நான் நினைக்கிறது. நான் நினைச்சா உன்னை சங்கடப்படுத்தலாம். நீங்கள் இன்னைக்கு பார்க்கலாம், அதிகார வர்க்கத்தில் இருக்கிற நிறையா பேருக்கு இந்த நினைப்பு இருக்கு. நான் நினைச்சேன்னா உன்னை என்ன வேணாலும் பண்ணுவேன். எனக்கு இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது எதுக்காக? நாலு பேருக்கு பயன் கொடுக்கறதுக்காக. எனக்கு இந்த டிஸ்கிரிஷனரி பவர் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்குது? நாலு பேருக்கு உதவி செய்யறதுக்காக. ஆனால் இவன் என்ன சொல்றான்? இந்த பவரை வச்சு நான் எவ்வளோ பேரை வேணாலும் கஷ்டப்படுத்தலாம், இந்த அதிகாரத்தை வச்சு நான் எவ்வளோ பேரை வேணாலும் சங்கடத்துக்குள்ளாக்கலாம். இந்த மாதிரி நினைக்கிறது மனிதன் அல்ல. இப்படி நினைச்சிட்டா அவன் மனிதன் அல்ல. எப்போ அப்படி நினைப்பான்? அந்த மனசுன்னு ஒன்று இல்லாதப்பதான் நினைப்பான். இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நான் நினைச்சேன்னா என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்றது மனித குணம் அல்ல. ஒரு மனிதனா இருக்கிறவன் நினைச்சி இதைத்தான் செய்யலாம், இதைத்தான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த தகுதி, அந்த ஒரு வாய்ப்பு, அந்த ஒரு கெப்பாசிட்டி மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன் இதை செய்யக்கூடாதுன்னு அந்த ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுக்காக தான். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, மனிதன் நினைச்சா உருவாக்கலாம், மனிதன் நினைச்சா தயாரிக்கலாம். இதுதான் மனிதனுக்கு மிருகத்துக்குள்ள வித்தியாசம். மிருகம் நினைச்சா உருவாக்க முடியாது, மிருகம் நினைச்சுனா தயாரிக்க முடியாது. மிருகம் நினைச்சுனா என்ன பண்ணலாம்? அழிக்கலாம், வீணாக்கலாம், நாசப்படுத்தலாம். இதுதான் முக்கியம். நான் நினைச்சேன்னா என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க மனிதனிலிருந்து இறங்கிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த மனசை ஒதுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். நான் நினைச்சா கூட இதை செய்ய மாட்டேன், நான் நினைச்சா கூட இதை செய்யக்கூடாது. இதுக்கு உதாரணம், இப்போ ஒருத்தன் அடிக்கிறான், போலீஸ்காரன் அடிக்கிறான், எதுக்கு? உங்களை பயந்துக்கிட்டு நீங்கள் ஓடிடுவீங்க. இல்லை ஒருத்தன் அடிக்கிறான், திருப்பி நானும் அடிக்கலாம், ஏன்? எதிர்ப்பை காமிக்கிறதுக்கு. இந்த மாதிரி நீ அடிக்கும்போது நீ திருப்பி எதிர்ப்பை காமிக்காம வாங்கிக்கோன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தெய்வமாயிடுறீங்க.
ஏன்னா நான் அடித்த உடனே திருப்பி அடிக்கக்கூடியது, எதிர்ப்பை காட்டக்கூடியது மிருக குணம். அதிலிருந்து மாறுபட்டு நான் மாறணும். யாராவது எதையாவது ஒன்றை போய் கேட்டோம்னா, என்னை யாருன்னு நினச்ச, நான் யார் தெரியுமா, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எனக்குள்ளே இன்னும் மிருக குணம் இருந்துக்கிட்டு இருக்குது, அது எந்த நிமிஷத்துலையும் நான் தூண்டி விட்டுருவேன் அப்படின்றதான் அதனுடைய அர்த்தம். இதனால நம்ம சொன்னோம்னா அப்போ நம்ம எதை வேணாலும் தாங்கிக்கிட்டு போகிறதா, எதை வேணாலும் ஏற்றுக்கிட்டு போகிறதா, எதை வேணாலும் ஒத்துக்கிறதா? அப்போ அநியாயம் பண்ணுறவன் பண்ணிக்கிட்டே தானே இருப்பான். அநியாயம்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அழிச்சே தீரணும். கடவுளே அவதாரம் எடுத்திருக்கிறார், புரியுதா? நீங்கள் அநியாயம், இது வரம்பு மீறியது, அப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் அது செய்ய போகிறாங்க, எல்லாரும் நியாயப்படுத்த தான் போகிறாங்க. தனி மனித சுதந்திரம் அல்லது தனி மனிதர் அதிகாரம் அங்கே வேலை செய்ய போகிறது கிடையாது. அநியாயங்களை கேட்போம், அப்போ தான் நீங்கள் சொல்லணும், நான் நினைச்சேன்னா. அநியாயத்தை வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு அநியாயத்தை வந்து முயற்சி பண்ணி நினச்சி திட்டம் போட்டு பிளான் பண்ணி அதை எடுத்தே தீரணும். அதுக்கு தான் மனசு. நான் நினைச்சேன்னா எதை வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இயலாதவனையோ சங்கடத்துக்குள்ளானவனையோ அல்லது சம்பந்தம் இல்லாதவனையோ நான் கஷ்டப்படுத்தினேன்னா அங்கே மனசுன்றது போய் மிருகமாயிடுறது, மனுஷன்றது மறைஞ்சி மிருகம் வெளியே வந்துடுது. இதை வந்து நாம் பெருமையோடையோ அல்லது பெரிய சாமர்த்தியத்தோடையோ சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது. அதுதான் இன்னும் மிகவும் முக்கியம். நானே வாழ்க்கையில் நிறைய பார்த்துருக்கேன். நிறையா பேர் நான் நினைச்சேன்னா பாரு உன்னை என்ன வேணாலும் பண்ணிடுவேன். உடனே நான் என்ன நினச்சிக்குவேன்னா, நான் நினைச்சா நீ என்ன வேணாலும் பண்ணுவேன்னு நினச்சிட்டேன்னா இப்போ உன்கிட்ட மனிதத்தன்மை போயிடுச்சு. நான் நினைச்சாலும் பண்ணக்கூடாது. இதை மட்டும் நம்ம நினச்சி பார்த்தோம்னா நிறையா இயலாதவங்கள், வசதி குறைந்தவர்கள், வாய்ப்பு குறைந்தவர்கள், இவ குழந்தைகள், இவங்கெல்லாம் நம்மகிட்ட கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா நான் நினைச்சா செய்வேன்ற அந்த இது மாதிரி வந்துடுச்சுன்னா அதுக்கு பேர் அகம்பாவம், அதுக்கு பேர் மனநலம் இல்லாதவர்கள். இன்னும் சில பேரை மனநலம் கெட்டவர்கள்னு கூட சொல்லலாம். இதை வந்து நாம் புரிஞ்சுக்கிட்டு செஞ்சோம்னா அந்த இடத்துல மனநலம் தழைத்தோங்கும். இதனால தான் மனநலம் மண்ணுயிர் காக்கம்னு சொன்னது. நான் வந்து நினைச்சாலும் கஷ்டப்படுத்தக்கூடாது, நான் வந்து முடிவு பண்ணா கூட கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு தான் முடிவு பண்ணுவேன் ஒழிய கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு நான் முடிவு பண்ணக்கூடாது. எனவே இன்னையிலிருந்து என்ன பண்ணணும்னா, நான் நினைச்சா உன்னை என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொல்றதுக்கு முன்னால புரிஞ்சுக்கிட்டு சொல்றமான்னு பாருங்க. கேட்கறதுக்கு முன்னாலையும் இதை புரிஞ்சுக்கிட்டு தான் ரியாக்ட் பண்றமான்னு பாருங்க. அந்த மாதிரி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வாழ்க்கை சிறப்பாக வளமாக சமூகமே அமைதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.